ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறமா லாங் video போடுறேன். அப்புறம் இது வந்து Sunday vlog தான். சண்டே வந்துட்டு ஃபுல் டே எப்படி போச்சு அப்படின்றது தான். காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நமக்கு சோறு தானே முக்கியம். அதனால் அதை மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்னும் நிறைய லாங் video போடணும் அப்படின்றது தான் மைண்டில் இருக்குது. ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது எடிட் பண்ணி போடுறதுக்கு. இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமாக லாங் video போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறம் காலையில் எழுந்ததுமே நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி போடலாமே நான் அடுப்பில் பாலை ஊற்றி போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வச்சுருக்க மணி பிளான்ட் எல்லாத்தையும் எடுத்து தண்ணி மாற்றி வச்சுட்டு இருந்தேன். இந்த மணி பிளான்ட் வந்து எனக்கு என்னமோ அடிக்கடி தண்ணி மாற்றினா வளராத மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால் இப்போ என்ன பண்ணுறதுனா தண்ணி குறைஞ்சா மட்டும் அதிலே ஊற்றிட்டுருப்பேன். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தண்ணி மாற்றி வச்சுருவேன். அப்புறம் இந்த மாதிரி வேஸ்ட்டான இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்து அதை தனியாக ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சு அந்த தண்ணியுமே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மணி பிளான்ட்டில் ஊற்றி விட்றேன். அது கொஞ்சம் நல்லா க்ரோத் இருக்குது. இன்னும் ஹீட்டு வேறு, வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுல, இனிமேல் எல்லா செடியும் கருகிக்கிட்டே தான் இருக்கும். அது என்ன தான் கருகி போனாலும் மறுபடியும் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அது என்னமோ செடி இல்லாமல் பார்த்தா ப்ளைனாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அப்போலேருந்தே வச்சு பழகிட்டேன்னா அதனால். முன்னாடியெல்லாம் சண்டே சர்ச்சுக்கு கிளம்பிடுவோம், வாரம் வாரம் விடாமல் போயிடுவோம். இந்த டைம் வந்துட்டு இனி அப்போ கொஞ்சம் வேலை வேறு இடத்துல மாற்றிட்டு போனதுனால நைட்டும் வேலை இருக்குதா, அதுபோல் காலையில் 7 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான் வராங்க. வந்துட்டு மறுபடியும் கிளம்பி போக முடியாது. 8 மணிக்கு ப்ரேயருக்கு 7 மணிக்கு வந்து கிளம்பி போக முடியாது அப்படின்றதுனால இந்த இப்போல்லாம் போக முடியறதில்ல சரியாக. எப்போயாவது டைம் கிடைக்கிறப்ப மட்டும் போய்க்கிறது. காஃபியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே மாடிக்கு போயிட்டோம் ஃபேமிலியோட. இந்த சண்டே மட்டும்தான் மாடிக்கு போகிறது, பேசிக்கிட்டு இருக்கிறதுன்னு கொஞ்சம் நேரம் அப்படியே ஓட்டிடுவோம் ஒரு 11 மணி வரைக்கும். கனகாமரம் நல்லா பூத்திருந்தது. இது வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போது சின்ன செடியாக எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்து நல்லாவே வளர்ந்துருச்சு. அதையுமே பறிச்சுட்டு ரோஸ் ஒரு 3 ரோஸ் இருந்துச்சு, அதையுமே பறிச்சுட்டேன். இந்த மல்லிப்பூ செடி வந்து அவ்வளோ மொட்டையாக கட் பண்ணி விட்டேன். எனக்கு தெரியும் அது வளர்ந்து வந்துடும். ஏன்னா அது ஒரு 3 வருஷம் 4 வருஷம் வச்சுருக்கேன் அந்த செடியை. இவ்வளோக்கு மட்டும்தான் இருக்கும். ஏன்னா கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே இருப்பேன். நல்லா பூ பூக்க ஆரம்பிச்சிடும் சீசன் வந்துடுச்சுன்னா. ஆல்ரெடி எடுத்து வச்ச கனகாமரத்தோட சேர்த்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் ஒரு நாள் எடுத்தோன்னா கட்டிக்கலாம், கட்டி தலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு ப்ரேயருமே பண்ணியாச்சு. ப்ரேயர் பண்ணி முடிக்கிறதுக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா. அப்படியே பேசிக்கிட்டே தான் வேலையை ஸ்லோவாகவே பார்த்துட்டு இருந்தேன். பெரிய பையன் கத்திட்டான், அம்மா எனக்கு பசிக்குது எதனா பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா சீக்கிரமாக சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு சாம்பிராணி எல்லாமே கொளுத்தி வச்சுட்டு ப்ரேயர்லாம் பண்ணியாச்சு ஃபேமிலியோடு சேர்ந்து. இந்த உருளி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன். எனக்கு அது என்னோடய ப்ரைஸு கிடைக்கவும் மாட்டேங்குது. அதாவது நம்ம மைண்டில் ஒன்று ஃபிக்ஸாக வச்சுருப்போம்ல, இந்த மாதிரி கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு, அந்த மாதிரி எனக்கு இன்னும் கிடைக்கல. அது வரைக்கும் கண்ணாடி பவுல் இந்த மாதிரி கிண்ணம் எதுனெல்லாம் வச்சு போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி குட்டீஸ் வேறு பசிக்குதுன்னு சொல்லிடுச்சு. அதனால அடுப்பில் 2 தோசைக்கல்லையுமே வச்சு தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீன் குழம்பு இருக்குது தோசைக்கு. நைட்டு 11 மணிக்கெலாம் மீன் குழம்பு வச்சு வச்சிட்டேன். அப்போவே வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் இதாக இருக்காதுல்ல, அதனால நைட்டே வச்சு வச்சிட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால மீன் குழம்பு வச்சு வச்சுருந்தேன். 2 பேருமே மீன் குழம்பு கொடுத்தா சாப்பிட்டுக்குருவாங்க. ஃபஸ்ட்டு குட்டீஸ் 2 பேத்துக்குமே தோசையை ஊற்றி பொறுமையாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் இனியாப்பாவுக்கு ஊற்றி கொடுத்துருந்தேன். மீன் குழம்புக்கு தோசைக்கு சூப்பராக இருந்துச்சு. இப்போல்லாம் நான் அந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா பழகிட்டேன். எங்கள் அத்தை பொண்ணு வரேன்னு சொல்லிட்டு கால் பண்ணா, சரின்னு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவளை போய் கூட்டிகிட்டு வரதுக்காக போயிருந்தேன். போயிட்டு வரதுக்குள்ளே இனியாப்பா கொஞ்சம் பாதி சமையலே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆல்ரெடி சிக்கன் வாங்கி வச்சுருந்தேன்னா அதனால் அவர் பார்த்துட்டு இருந்தார். வரும்போது அவர் கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்திருந்தா. வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு அப்படி இருக்குது இப்படி இருக்குது டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா. உண்மையிலேயே டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அப்படியே இனியாப்பாவுக்கும் ஊற்றி கொடுத்துட்டு வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன் 65 லைட்டாக எண்ணெய் ஊற்றி தான் இனியாப்பா எப்போவுமே வறுப்பாங்க. நிறைய எண்ணெய் நான் தான் போட சொல்லுவேன், நல்லா மொறு மொறுன்னு வரணும் போடுங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த சிக்கன் கிரேவியுமே கொஞ்சம் புதுசாக செஞ்சுருந்தாங்க. நல்லா அரைச்சி ஊற்றி ஃபஸ்ட்டு அந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு அரைச்சி ஊற்றி செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. எப்போ சிக்கன் குழம்பு செஞ்சாலுமே சரி ஒரே டேஸ்ட்டில் பண்ண மாட்டாங்க, டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுட்டே இருப்பாங்க. சிக்கன் 65, அதுக்கப்புறம் கொஞ்சம் மீன் இருந்தது அதையுமே வறுத்திருந்தேன். அப்புறம் மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, சாதம் சூப்பராக அன்றைக்கி ஒரு நல்ல சாப்பாடு நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா சாப்பிட்டுட்டு எல்லாருமே போயிட்டு ஆளுக்கு ஒரு மூலையில் போய் படுத்து நல்லா தூங்கிட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங் போல் தங்கச்சியை கால் பண்ணி வர சொல்லிவிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அப்படி தான் அந்த சண்டே போச்சு. அவ்வளோதான் என்னோடய விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். என்ன நிறை குறை இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ஏற்றுக்குவேன். பாய்.